உதகையில் முன்னூற்று ஐம்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் நவீன வசதிகளோடு கட்டப்பட்டிருக்கும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார்.
நீலகிரி மாவட்டத்தில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை திறக்க வேண்டும் என்பது அப்பகுதி மக்களின் நீண்ட கால கோரிக்கையாகும். இதனை ஏற்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மருத்துவமனை கட்டுவதற்கான பணிகள் தீவிரமடைந்தன. இந்நிலையில் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் எழுநூறு படுக்கை வசதிகளுடன் கட்டப்பட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். நாற்பது ஏக்கர் பரப்பளவில் மூன்று லட்சத்து இருபதாயிரம் சதுர அடியில் பிரம்மாண்டமாக இந்த மருத்துவமனை கட்டப்பட்டுள்ளது. சிம்லாவுக்கு அடுத்தபடியாக மலை பிரதேசத்தில் மிகப்பெரிய மருத்துவமனை உதகையில்தான் கட்டப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. M R I, C T scan, digital X-ray போன்ற அதிநவீன தொழில்நுட்பத்துடனும் பத்து அறுவை சிகிச்சை அரங்கங்கள், அவசர சிகிச்சை பிரிவு உள்ளிட்ட சிறப்பம்சங்கள் மருத்துவமனையில் இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக பழங்குடியின மக்களுக்கு என ஐம்பது படுக்கை வசதிகள் கொண்ட பிரத்யேக வார்டும் அமைக்கப்பட்டுள்ளது.
நாங்கள்லாம் முதல் வந்து ஆஸ்பத்திரி இல்லாமல் கோயம்புத்தூர், காலிக்கட்டு, சுல்தான் பத்திரி போயிட்டு இருந்தோம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், தமிழ்நாடு அரசும் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர், டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர் எல்லாம் சேர்ந்து எழுநூறு படுக்கை உள்ள ஒரு மருத்துவமனை அமைச்சு எங்களுக்கு எல்லா வசதிகளும் செஞ்சு தந்து, அதில் வந்து ஐம்பது படுக்கைகள் வந்து ட்ரைபிள்ஸ்க்காக தனிப்பட்ட முறையில் ஒதுக்கி இந்த வார்டை ஏற்படுத்தி தந்ததற்காக நாங்கள் எங்களுடைய அனைத்து பழங்குடியினர் சார்பாக வந்து தமிழ்நாடு அரசுக்கும் நிர்வாகத்துக்கும் நாங்கள் நன்றி தானே தெரிவித்துக் கொள்கிறோம்.
முன்னதாக உதகை வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மேளதாளங்களுடன் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. தொடர்ந்து பழங்குடியின மக்கள் பாரம்பரிய நடனமாடி முதலமைச்சரை வரவேற்றனர். அப்போது பழங்குடியின மக்கள் ஆசையாக வழங்கிய நினைவு பரிசுகளை முதலமைச்சர் பெற்றுக் கொண்டார். தொடர்ந்து பழங்குடியின மக்களுடன் கலந்துரையாடி புகைப்படம் எடுத்துக்கொண்ட முதலமைச்சர் அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக உறுதியளித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.